உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media, பாண்டியர் TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் நம்ம இதை நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். மூவேந்தர் மீடியாவோட வளர்ச்சிக்கு உங்களால் முடிஞ்ச நிதியுதவியை கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் கீழே உள்ள வங்கி கணக்கையும் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் போட்டிருக்கேன். உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை உதவுங்கன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
தமிழக அரசு, தமிழக அரசு, கூலி படையை, கூலி படையை, கூலி படையை, கூலி படையை, நடவடிக்கையில், நடவடிக்கையில், சாதி பேதம், சாதி பேதம், காவல்துறையே, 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 நேர்மையான முறையிலே, உண்மையான குற்றவாளிகளை கைது செய், கைது செய். ஆகுதே, ஆகுதே, ஆகுதே. இரண்டு நாள், இரண்டு நாள், இரண்டு நாள், ஆகுதே, ஆகுதே, ஆகுதே. படுகொலையான, படுகொலையான தீபக் பாண்டியன், தீபக் பாண்டியன், குடும்பத்தினருக்கு, குடும்பத்தினருக்கு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, சமூக குடும்பத்தின் தலைவருக்கு, தலைவருக்கு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு,
அடக்காதே, அடக்காதே, மக்கள் அடக்காதே, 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 மக்கள் அடக்காதே.
தமிழக அரசு, காவல்துறையை தாமதிக்காதே, தாமதிக்காதே, தீபக் பாண்டியன் படுகொலையில் குற்றவாளிகளை கைது செய்ய தாமதிக்காதே, தாமதிக்காதே, தாமதிக்கப்படும் நீதியே, மறுக்கப்படும் நீதியாகும். தாமதிக்கப்படும் நீதியே, மறுக்கப்படும் நீதியாகும். தமிழக அரசு, தமிழக அரசு, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். உண்மையான குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். தப்ப விடாதே, தப்ப விடாதே, தப்ப விடாதே, தப்ப விடாதே. உண்மையான குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை தப்ப விடாதே, தப்ப விடாதே, தப்ப விடாதே, தப்ப விடாதே.
சம்மந்தம் இல்லாதவங்க அங்க ஆஜரா இருக்கான். அதுக்கெல்லாம் நாங்க இது பண்ண முடியுமா சொல்லுங்க பாப்பா. அடிச்சு போன உங்களுக்கு தெரியலையா? பெருமா கேமரா நீங்க பாக்கல என்ன சொல்லுங்க பாப்பா.
ஆனால் இதே இது ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இளைஞர் வந்து ஆயுதத்தை எடுத்தாலோ இல்லைன்னா வேறு வன்முறையில் ஈடுபட்டாலோ அவர்களுடைய கையையும் காலையும் உடைக்கிற இந்த காவல்துறை அதே இது ஆதிக்க சமூகத்தின் மீது வந்து அதே அந்த கை காலை உடைக்கிற வேலைகளை பார்க்க மாட்டேங்குது. அதே போல இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய காவல்துறை மந்திரியா இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இதுல வந்து எந்தவித இதுவரை எந்த நடவடிக்கை தென் மாவட்டங்கள்ல மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி இவங்க 3 ஆண்டுகள் ஆட்சி நிறைவேற்றி இந்த 3 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 300 படுகொலைகள் தென் மாவட்டம் முழுவதும் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனால் இதுவரை இங்க இருக்கக்கூடிய அரசு எந்தவித குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய அவருடைய கையில் இருக்கக்கூடிய காவல்துறை இதுவரை எந்த வேலையும் செய்யல. காவல்துறை இன்றைக்கு கூலிப்படையோட காசு வாங்கி திங்கக்கூடிய ஒரு வேலையாக தான் திருநெல்வேலி மாவட்டத்தில், தூத்துக்குடி மாவட்டங்களில், தென்காசி மாவட்டங்கள், இந்த மாவட்டங்களில் காவல்துறை வந்து கூலிப்படையோட காசு வாங்கி திங்கக்கூடிய ஒரு காவல்துறையாக தான் இங்கே இருக்குது. இதுவரை செயல்படாத காவல்துறையாக இருக்கு. கிட்டத்தட்ட இந்த இன்சிடென்ட்ல 15 பேர் உள்ள இருக்காங்கன்னு சொல்லி காவல்துறை சொல்லுது. ஆனா இதுவரை அவர்களுடைய வீடையோ இல்லைன்னா அவர்களே 2 நாட்களை கடந்துட்டு 2 நாட்களை கடந்தும் இதுவரை குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. அப்படிங்கும் போது நம்ம நினைக்கும் போது இதில் பின்புலமாக காவல்துறை முழுக்க முழுக்க செயல்படுது. காவல்துறை கைது செய்யாமல் அவர்களை சரண்டர் பண்ணக்கூடிய வேலைகளை தான் செய்யுது. இதே இது பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் செய்திருந்தால் இன்னைக்கு என்கவுண்டர் செஞ்சிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த காவல்துறை வந்து பின்புலமா ஒவ்வொரு சாதியுடைய இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையா ஆதிக்க சாதியை சார்ந்தவர்கள் வந்து காவல்துறையில இருக்கிறாங்க. அந்த காவல்துறையில இருக்கிறவங்க வந்து முழுமையா அவர்களுடைய சாதியை சார்ந்த கூலிப்படைகளுக்கு தான் முழுமையா குரல் கொடுக்குறாங்க. இங்க இருக்கக்கூடிய கமிஷனர் எந்த வேலையும் பார்க்காத ஒரு கமிஷனரா தான் இருக்காங்க. கமிஷனர் லிமிட்டுக்குள்ள அதுவும் கமிஷனர் ஆபீஸ்க்கு பின்னாடி இந்த இன்சிடென்ட் நடக்குது. இந்த இன்சிடென்ட்டை பத்தி பேசுறதுக்கே எல்லாருமே தயங்குறாங்க. அதே போல டிசியும் 2 டிசிக்கள் இருக்காங்க. இவ்வளவு பெரிய காவல்துறை படம் மிகுந்த இந்த பகுதியில் வந்து இவ்வளவு பெரிய இன்சிடென்ட் கொலை நடக்குது அப்படின்னா அதை வேடிக்கை பார்க்கக்கூடிய காவல்துறையா இருக்கு. காவல்துறையுடைய எண்ணிக்கை வந்து மாநகர பகுதியில குறைவா இருக்கு. ஆகவே இங்க இருக்கக்கூடிய அரசு ஒண்ணு பதவி விலகணும். இந்த கொலையை வந்து தென் மாவட்டங்கள் நடக்கக்கூடிய கொலை, இந்த கொலை வந்து கடைசி கொலையா இருக்கணும். அதே போல இங்க இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் வந்து இந்த கொலைகளுக்கு நடக்கின்ற தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய படுகொலைகள்லாம் காரணமா ஆகி காரணத்தை ஏற்றுக்கிட்டு உடனடியாக பதவி விலக வேண்டும். இல்லையே வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் மக்களை திரட்டி இந்த அரசுக்கு எதிராக செயல்படுவோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக்
சரி, ரைட்.
முன்பு தீபக் ராஜன் என்கின்ற இளைஞர் கூலிப்படை கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் 2 நாட்கள் கடந்தும் தமிழகத்தினுடைய காவல்துறை இன்று வரையும் குற்றவாளிகளை கைது செய்வதற்கு எந்த ஒரு முன்முனைப்பும் இல்லாமல் செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த பட்டியல் தேவேந்திரகுல மக்களுக்கு எதிராக இந்த காவல்துறை செயல்படுகிறதா என்கின்ற ஒரு ஐயம் கேள்விக்குறி எழுந்திருக்கிறது. தொடர்ந்து 2011 இருந்து பார்த்தீங்க என்று சொன்னால் 100க்கும் மேற்பட்ட இந்த சமூகத்திலே வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் படுகொலையில் ஈடுபடக்கூடிய அந்த குற்றவாளிகள் இன்று வரையும் கைது செய்யப்படாத நிலை. அது
தமிழக அரசு, தமிழக அரசு, கூலி படையை, கூலி படையை, கூலி படையை, கூலி படையை
ஒடுக்கி, அடித்து ஒடுக்கி, அடித்து ஒடுக்கி, அடித்து ஒடுக்கி. தமிழக அரசு, தமிழக அரசு, படுகொலைகள் தொடருது, சாதி ரீதியான படுகொலைகள் தொடருது, தொடருது. விடியல் அரசு, என்ன செய்கிறாய், என்ன செய்கிறாய், என்ன செய்கிறாய், என்ன செய்கிறாய்? விடியல் அரசு, விடியல் அரசு, நிறுத்து, தடுத்து நிறுத்து, கூலி படைகளை தடுத்து நிறுத்து. சாதி, சாதி பேதம், சாதி பேதம், காவல்துறையில் சாதி பேதம், நடவடிக்கையில், நடவடிக்கையில் சாதி பேதம், சாதி பேதம், காவல்துறையே, காவல்துறையே, நேர்மையான முறையிலே உண்மையான குற்றவாளிகளை கைது செய், கைது செய். ஆகுதே, ஆகுதே, 2 நாள், 2 நாள், 2 நாள், 2 நாள், ஆகுதே, ஆகுதே, படுகொலையான, படுகொலையான தீபக் பாண்டியன், தீபக் பாண்டியன், குடும்பத்தினருக்கு, குடும்பத்தினருக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. சமூக குடும்பத்தின் தலைவருக்கு, தலைவருக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு.